Six point eight.
ஹெச்பிஏஒன்சிங்கிறது நம்ம ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கூடும் போதும் குறையும் போதும் ஹீமோகுளோபின் இருக்கு இல்லையா, நம்ம ரத்தத்தினுடைய சிவப்பணுக்களில் உள்ள ஒரு புரோட்டீன் புரதம். ஹெச்பிங்கிறது ஹெச்பின்னா ஹீமோகுளோபின், ஏ ஒன் சிங்கிறது அந்த புரோட்டீனுடைய ஒரு ஃப்ராக்மெண்ட், ஒரு பகுதி. அதில் போய் இந்த சுகர் வந்து நான் என்சைமேட்டிக் ப்ராசஸில் ஒட்டிக்கிடும், ஒட்டிக்கிட்டு போகாது. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சில கிணத்துல தண்ணி இருக்கும், இப்போ மழை காலத்தில் மேலே வரைக்கும் கிடக்கும். அப்புறம் கா ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே நிற்கும். இப்போ இந்த மழை காலத்தில் எங்கே இருந்திருக்குன்னு பார்த்தா அந்த வர தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர தெரியும். அது வரைக்கும் தண்ணி இருந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த நான் என்சைமேட்டிக் ப்ராசஸில் ஒட்டிக்குதுல்ல, இந்த ஃப்ராக்மெண்ட்டை அந்த ஹெச்பிஏ ஒன் சி ஏ ஒன் சிங்கிற அந்த அந்த இரத்த சிவப்பணுக்களில் உள்ள அந்த புரோட்டீனை பிரித்து எடுத்து அதில் உள்ள அந்த ஹீமோகுளோபின் அந்த அதில் அட்டாச் ஆகிருக்க சுகரை வந்து கண்டுபிடிக்கிறது தான் ஹெச்பிஏ ஒன் சி. இது ஏன் மூணு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்குறாங்கன்னா, ஆர்பிசி அந்த இரத்த சிவப்பணுக்களுடைய லைஃப் ஸ்பேன் வந்து மூ மூணு மாதம், ninety to one twenty days. அதனால் நீங்கள் அந்த இரத்த அணுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், அதில் அட்டாச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஆவரேஜாக இந்த மூணு மாதத்தில் என்ன கண்ட்ரோல் இருந்திருக்குங்கிறத அந்த ஃப்ராக்மெண்ட்டை எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். இதுதான் ஹெச்பிஏ ஒன் சி. அப்போ அது அதை வச்சு நீங்கள் ஓவரால் கண்ட்ரோல் என்னன்னு தெரிஞ்சிடும். இப்போ வந்து டாக்டரை பார்க்க போகிறாரு ஒரு ஆள், நாளைக்கு செக்கப் வர சொல்லியிருக்காரு அப்படின்னா நாலு இட்லி சாப்பிடாம ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிடுவான். முந்தின நாள் நைட்டே பட்டினி கிடந்துருவான். அவன் ஃபாஸ்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஆகா நல்ல ரீடிங் இருக்குது, ரெண்டு நாலு இட்லி போல் ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிடுவான், நூற்றி எண்பது இருக்கும் சுகரு. சார் உங்களுக்கு பிரமாதமான கண்ட்ரோல் சார் அப்படின்னு சொன்னால் இவர் ஏமாற்றிட்டு வந்துடுவார். ஆனால் ஹெச்பிஏ ஒன்சி பார்த்தா பத்து இருக்கும். ஹெச்பிஏ ஒன்சி ஏழுக்கு கீழே இருக்கணும். இவர் சொல்கிற ரீடிங் படி ஃபாஸ்டிங் நூற்றி முப்பது கீழே, சாப்பிட்ட பிறகு நூற்றி எண்பதுக்கு கீழேனா ஏ ஏழுக்கு கீழே தான் இருக்கணும். அதான் WHO, நம்முடைய அமெரிக்கன் டயபெட்டிக் அசோசியேஷன் ஏடிஏ கொடுக்குற கைட்லைன்ஸ் படி ஹெச்பிஏ ஒன் சிங்கிறது ஏழு, அதான் டார்கெட்டு. எட்டு இருக்கலாம், கூட்டி போனால் எட்டு இருக்கலாம். ஒம்பது பத்துலாம் போச்சுன்னா அன்கண்ட்ரோல்டு, தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னு அர்த்தம். எவ்வளோ போகுது, ஜான் போதா முளம் போதா ஒரு பேருக்கும் தெரியாது. அதுக்கு ஹெச்பிஏ ஒன் சி பார்த்தா தெரியும், நிறையா முளம் போகுதுன்னு தெரிஞ்சிடும். அப்போ பத்து பதினொன்று பதினாலு வரைக்கும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இண்டிவிஜுவலுக்கெலாம் வெறும் வயிற்று சுகரும் இரநூத்தம்பது முந்நூறு இருக்கும், சாப்பிட்ட பிறகு பார்த்தா நானூற்றம்பது இருக்கும்.
ஆக்சுவலாக இருக்க வேண்டியது அதுதான். ஆனால் டாக்டர் ஏமாற்றும் போது அழகாக ஏமாற்றிட்டு வந்துடலாம். ஹெச்பிஏஒன்சி அங்கே அப்படி கூட இருந்தால் என்னாகும், ஒரு பாயிண்ட் ஹெச்பிஏஒன்சி எட்டுக்கு மேலே ஏறிச்சுன்னா ஹார்ட் அட்டாக் சான்ஸ் வந்து பன்னெண்டு பர்சன்ட் கூடும். மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன், லிவரில் உங்களுடைய கிட்னி ஃபெயிலியரு, ரெட்டினாவில் பாதிப்பு வர்றது, கண்ணில் பாதிப்பு வர்றதெல்லாம் அது இருபது பர்சன்ட் கூடும். அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கிறோம். அதனால் கண்ட்ரோலுங்கிறது ஓவரால் கண்ட்ரோலாக இருக்கணுமே தவிர நம்ம வந்து ஒரு நாலு நாள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறான். இந்த தீபாவளியில் நொறுக்கியிருப்பார், ஒரு வாரம் கழித்து செக்கப் போவார், க்ளீனாக இருக்கும். இந்த தீபாவளியில் நொறுக்குனதுலாம் அங்கே தெரிஞ்சிடும், ஹெச்பிஏஒன்சியில் பன்ன பன்னெண்டில் நிற்கும். அதனால் இதுதான் அந்த மூணு மாத கட்டுப்பாடு. நீங்கள் வந்து ஒரு அமெரிக்கன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கலாம், அப்படின்னா எனக்கு சுகர் இருக்குது, எப்படி கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னா ஃபாஸ்டிங் இவ்வளோ இருக்குது, சாப்பாடு அதை விடியா ஹெச்பிஏஒன்சி என்னையா இருக்குது சொல்லையா அப்படின்னா எட்டுக்கு கீழே இருக்குன்னா பரவாயில்ல, ஏழு ஏழுக்கு கீழேனா ரொம்ப பெர்ஃபெக்ட்னு அர்த்தம். அந்த ஆளுக்கு டேமேஜே வராது, கிட்னி டேமேஜே வராது. அப்போ ஹெச்பிஏஒன்சிங்கிறது மூணு மாத கட்டுப்பாடு. அதான் கண்ட்ரோலாக இருக்கவங்க ஆறு மாதம் ஒருக்கா பார்த்துக்கலாம், என்ன ஓவராலாக என்ன இருக்குன்னுட்டு பார்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருக்கோம்னு அர்த்தம். டயட்லேயோ எக்ஸசைஸ்லேயோ பார்த்துக்க ஃப்ரீக்வெண்ட்டாக மானிட்டர் பண்ணிக்கலாம். ஃபாஸ்டிங் பிபியும் பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த ஹெச்பிஏஒன்சி செவன் கீழேனா ஃபாஸ்ட் சாப்பாட்டுக்கு மேலே நூற்றி எண்பது கிலோ தான் இருக்கும், சாப்பிட முன்னாலும் நூற்றி முப்பது கிலோ தான் இருக்கும். அந்த சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டுன்னு நண்பர் எழுதியிருக்காரு, அது என்னென்னு தெரில எனக்கு. நான் சொன்னதான் அந்த ஏழுக்கு கீழே இருக்கணும், எட்டுன்னா பரவாயில்ல. ஆனால் நம்ம நாட்டில் நூற்றுக்கு எண்பது பர்சன்ட்டுக்கு எட் ஒம்பது பத்து தான் இருக்கும். அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டாலுமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா சாப்பாடு மடங்க பிடிச்சி சாப்பிட்றோம்ல, நம்ம வந்து சாப்பாட்டில் குறைய வைக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுல எல்லாம் சாப்பிடல, அந்த பிள்ளை என்ன சாப்பிட்றான் பாரு, நாலு இட்லி சாப்பிட்டா நீ ஒன்று வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்னு. அவனுக்கு தேவை ரெண்டு இட்லி தான், போடு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி வயிற்றை பெருசாக்கி அவன் பிறகு ஒன்று அஞ்சு இட்லி உள்ளே போட்டால் தான் அவனுக்கு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும் பெரிய ஆளான பிறகு. தம்பி எத்தனை சாப்பிடுங்கன்னு, சார் ஒரு எட்டு ஒம்பது இட்லி. தேவையில்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு எக்ஸஸாக பெட்ரோல் போட்ட மாதிரி எல்லாம் பிதுங்கி வந்து அங்கங்கே சட்டை இப்போ முப்பத்தி ரெண்டு போட்டிருப்பான், முப்பத்தெட்டு நாற்பதில் போட்டிருப்பான், பிறகு நாற்பத்தி ரெண்டு போடுவான், நாற்பத்தி நாலு போடுவான், அதுவும் பிதுங்கிட்டு தான் நிற்கும். அந்த சட்டைக்குள்ளே நுழைஞ்சிடணும், திரும்ப சட்டையெல்லாம் மாற்றக்கூடாது. அது ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் தொந்தி வைக்கிறதுங்கிறது வந்து சாமானியமானாலும் முடியாது. ஏன்னா ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேண்ட்டு ஷர்ட் எல்லாம் மாற்றணும். என்ன எவ்வளோ பெரிய எக்கனாமிக்கலி எவ்வளோ பெரிய கஷ்டம், எல்லாராலும் முடியாது. சாப்பிட்டு போடலாம், தொந்தி பெருசாக ஆக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. எங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியாமல் தான் நாங்கள் இப்படி வச்சுருக்கோம் வயித்தை. முடியாது. வருஷம் வருஷம் நீங்கள் துணி மாற்ற முடியுமா? முப்பத்தெட்டு இருக்குது, முப்பத்தெட்டுனா நம்மளை பார்த்தோன்னே சொல்லிடுவான் கடைக்காரன், டாக்டர் நீங்கள் எனக்கு நாற்பது எடுக்கிறீங்களா டாக்டர், நீங்கள் முப்பத்தெட்டு தான், உங்கள் உடம்பு பார்த்தா தெரியுதேன்னுவான். கரெக்டாக தான் இருக்கும். அதனால் அந்த எப்போ நீங்கள் கல்யாணத்தோடு எந்த மாதிரி இருக்கீங்களோ அதே கோட்டுக்குள்ளே அதே பேண்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயே வராது, லைஃப் ஸ்டைல் டிசார்டரே வராது. நான் இப்போவுமே கல்யாணத்தில் எடுத்த பேண்ட்டு கோட்டை போட்டுக்குவேன்.
அப்படி தான் இருக்கணும். ஐடியல் பாடி வெயிட் என்னென்னா, கல்யாணத்துக்கு முந்தின நாள் அவன் வெயிட் பார்த்திங்கன்னா அதான் ஐடியல் பாடி வெயிட். மற்ற வெயிட் எல்லாம் அந்த மாமியார் வீட்டில் அங்கே வீட்டம்மா ரொம்ப கவனித்து அப்படி வர்ற அதான் தொந்தி காரணம். அதான் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷனு, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்கும் காரணம் அதான். அதனால் உணவில் ரொம்ப கவனமாக இருந்தோன்னா பொழைச்சிக்கலாம். உணவு ஒன்று, உடற்பயிற்சி ஒன்று, ரெண்டும் ஃப்ரீக்வெண்ட்டாக மானிட்டர் பண்ணிக்கணும். சாப்பாட்டுக்கு முன்னால் பின்னால் எவ்வளோ இருக்குன்னு சுகரை மானிட்டர் பண்ணிக்கிட்டால் ஃபியூயல் கரெக்டாக ஓடிச்சுன்னா, கார்பரேட்டர் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கிலோமீட்டர் கிடைக்கும், வண்டியும் நல்லாயிருக்கும்.